ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்லுகிறது: கர்த்தர் உயர்ந்தவர், அவர் உன்னதத்திலே வாசமாய் இருக்கிறார். ஏசாயா முப்பத்தி மூன்று ஐந்து. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கடந்த நாட்களில் நம்ம தியானித்தோம். ஏசாயா என்கிற இந்த புத்தகத்தில் கர்த்தருக்கு பயப்படுதலே அவன் அதின் பொக்கிஷம் என்று நம்ம தியானித்தோம். அதை தொடர்ந்து கர்த்தர் என்னோடு கூட பேசின ஒரு வார்த்தை, கர்த்தர் உயர்ந்தவர். இது நம்ம கொஞ்சம் ஆழமாக நம்ம தியானிக்கும் பொழுது என்னத்தில் அவர் உயர்ந்தவர்? நம்ம ந நிறைய விஷயங்களை பார்க்கிறோம். அவர் உன்னதமான தேவன், அவர் உயர்ந்தவர், உயர்ந்த அடைக்கலத்தில் இருக்கிறவர், அவர் உயர்ந்த ஸ்தலங்களை வாசம் பண்ணுகிறவர், அவர் பூமி இல்லை, அவர் பரலோகத்தில் அவர் வாசம் செய்கிற தேவன், அவர் உயர்ந்தவர்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்முடைய தேவன் அவர் எல்லா தெய்வங்களை காட்டிலும் அவர் உயர்ந்தவராய் இருக்கிறார். எல்லா படைப்புகளை காட்டிலும் அவர் உயர்ந்தவராயிருக்கிறார். அவர் மன்னிப்பதில் அவர் உயர்ந்தவராயிருக்கிறார். மனம் இறங்குவதில் அவர் உயர்ந்தவராயிருக்கிறார். இரக்கத்தில் அவர் உயர்ந்தவராயிருக்கிறார். இறங்குவதில் அவர் உயர்ந்தவராயிருக்கிறார். உதவுவதில் அவர் உயர்ந்தவராயிருக்கிறார். தம்முடைய கிருபைகளை தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பதில் அவர் உயர்ந்தவராயிருப்பார். அதே விதமாக அநேக நேரம் நம்முடைய பாவங்களை அவர் மன்னிப்பதில், மறந்து போவதில் அவர் உயர்ந்தவராயிருக்கிறார். நம்மை நேசிப்பதில் அவர் உயர்ந்தவராயிருக்கிறார். நம்மை அன்பு கூறுகிறதுல அவர் உயர்ந்தவராக இருக்கிறார். அவருடைய காருண்யத்தில் அவர் உயர்ந்தவராயிருக்கிறார். அவர் தயவில் அவர் உயர்ந்தவராயிருக்கிறார். நமக்காக சிலுவையில் மரித்ததில் அவர் உயர்ந்தவராயிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இப்படியாக அநேக காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே போக முடியலாம். ஏனென்றால் அவர் எந்த விதத்தில் எங்கே உயர்ந்தவர் என்பதை விவரிக்க முடியாது. அப்படிப்பட்ட உயர்ந்த தேவன், உன்னத தேவன் நமக்கு இருக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் அந்த உன்னதமான அந்த உயர்ந்த தேவனை நாம் சார்ந்து கொள்வோம். அவரே நம்முடைய தஞ்சமாக, அவரே நம்முடைய கோட்டையாக கொள்ளும் பொழுது அவர் நம்மை அந்த உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லுகிற ஒரு தகப்பனாக இருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த உயர்ந்த தேவனை நோக்கி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, நீர் உன்னதத்தில் உயர்ந்தவர், எல்லாவற்றிலும் நீர் உயர்ந்தவர் என்பதை நாங்கள் படித்தோம். ஆண்டவரே, வானத்திலும் பூமியிலும் ஆண்டவரே நீர் உயர்ந்தவராக இருக்கிறீர். ஆண்டவர், அநேக பண்புகளில் நீர் உயர்ந்தவராக இருக்கிறீங்க அப்பா. உம்மை போல எங்களை கூட மாற்றுங்க ஆண்டவரே. இப்படிப்பட்ட உயர்வான எண்ணங்களை எங்களுக்குள்ளாய் நீங்கள் கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த உயர்ந்த தேவனை நாங்கள் சார்ந்து ஆண்டவரே நாங்கள் அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே உன்னதமான நிலைக்கு நாங்களும் நடத்தப்பட ஆண்டவரே அந்த இடத்துக்கு நாங்கள் கடந்து செல்ல எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.